காத்திருந்த காதல். அவன் அங்கு நின்று கொண்டிருந்தான். குறைந்தது அரை மணி நேரமாவது அங்கு நின்று கொண்டிருந்திருப்பான். போகும் ரயில்களையும் வரும் ரயில்களையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டு ரயில்வே ஸ்டேஷனில் நின்று கொண்டிருந்த ஆனந்திற்கு கால்கள் வலித்தன. அங்குமிங்கும் பார்த்து பார்த்து கண்கள் சோர்வடைந்தன. சரி, ஏதாவது நாவல் வாங்கிப் படிப்போம் என்று கடையில் தொங்கிய நாவல்களைப் பார்த்தான். காத்திருந்த காதல் என்ற நாவலை விலைக்கு வாங்கிப் படிக்கலாம் என்று வாங்கி அதை பிரித்தான். ரம்யாவின் கண்களில் நீர். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்திருந்தன. அப்பா, என்னதான் சொல்ல வருகிறீர்கள்? உங்கள் நண்பரின் மகன்தான் உங்களுக்கு மாப்பிள்ளை ஆக வேண்டுமா? எனக்கு அவனை பிடிக்கவில்லையே, நீங்கள் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறீர்கள் என்று தந்தையிடம் அழுதாள். உடனே அப்பா, இதோ பார் ரம்யா, உன் படிப்பிலிருந்து அனைத்து குடும்ப நல்லது கெட்டதிற்கும் பண உதவி செய்தவன் என் நண்பன். அவனுக்கு நான் இந்த உதவியை கட்டாயம் செய்ய வேண்டும். அவனுக்கு நீதான் மருமகள். இதில் மாற்றம் ஏதும் இல்லை என்றார். ரம்யாவிற்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. கடைசியில் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது மேல் என்று நினைத்து அப்பாவின் நண்பரிடம், சுந்தரேசனிடம் சென்றாள். அங்கிள், உங்களிடம் ஒரு உதவி நாடி வந்திருக்கிறேன் என்றாள். நண்பர் சுந்தரேசனுக்கு ரம்யாவை ரொம்ப பிடிக்கும். எனவே அவர் ரம்யாவிடம், தயக்கமின்றி கேள் அம்மா, நானும் உன் அப்பா மாதிரிதான் என்றார். உடனே ரம்யா, அப்படியானால் நீங்கள் என் ஆசையை நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டாள். அருமை மகளின் ஆசையை நிறைவேற்றுபவன்தான் தந்தை. அப்படியானால் நான் விரும்புவரை எனக்கு திருமணம் செய்து வையுங்கள். யாரம்மா அந்த பாக்கியசாலி? நிச்சயம் உங்கள் மகன் இல்லை. என் மகன் என்று நான் சொன்னேனா? என் அப்பா சொல்கிறாரே. இதைக் கேட்டு அவர் சிறிது நேரம் திகைத்து நின்றார். பின் சமாளித்துக் கொண்டு, வா, உன் அப்பாவிடம் செல்லலாம் என்றார். இருவரும் அவள் அப்பாவிடம் சென்றனர். நுழையும் போதே, ஏண்டா தண்டபாணி, நான் எப்படா என் மகன்தான் உனக்கு மாப்பிள்ளை என்று சொன்னேன் என்று கூறிக்கொண்டே நுழைந்தார். மகளையும் நண்பரையும் ஒன்றாகப் பார்த்த தண்டபாணி கொஞ்சம் திணறித்தான் போனார். பிறகு நடந்தவற்றை கேட்டறிந்தார். பின்பு, சுந்தரேசா, நீ சொல்லவில்லை, ஆனால் உன் ஆசையை நான் அறிவேன், அதனால்தான் அப்படி கூறினேன் என்றார். உடனே சுந்தரேசன், அது உன் பெண்ணுக்கு காதல் வருமுன் கூறியிருந்தால் நடந்திருக்கும். அவள்தான் காதலனுடன் சென்று கல்யாணம் செய்து கொள்ளும் அளவிற்கு வந்துவிட்டாளே. பாவம், சின்னஞ்சிறுசுகள், அவர்கள் அன்பை பிரிக்க வேண்டாம். நம் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கத்தான் நாம் செலவழிக்கிறோம். செலவழித்துப் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைப்பதால் யாருக்கு சந்தோஷம்? நல்ல வேளை ரம்யா வந்து சொன்னாள். ரொம்ப தைரியமான பெண். அவள் நிச்சயம் சரியான பையனைத்தான் தேர்ந்தெடுத்திருப்பாள். கவலைப்படாதே, வா, ஸ்டேஷனுக்குச் சென்று நம் மாப்பிள்ளையை பார்த்து அழைத்து வருவோம். பையனின் பெற்றோருடன் கலந்து பேசி ரம்யாவின் கல்யாணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்துவோம் என்றார். ரம்யா ஆனந்தக் கண்ணீர் சிந்தியபடி சுந்தரேசன் காலில் விழுந்தாள். காத்திருந்து அலுத்துப்போன ஆனந்த் வீட்டுக்குச் செல்லலாம் என்று ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே வர முயற்சித்தபோது ஓடி வந்து தடுத்தாள் ரம்யா. அவளுக்கு இருபுறமும் வந்து கொண்டிருந்த இரு நண்பர்களும் ஆனந்தை மாப்பிள்ளை என்று வாஞ்சையுடன் அழைத்து அணைத்துக் கொண்டனர்.